Welcome to Face Mask. தற்காமி ஆரத்தி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா இப்போ சசிகலா வந்து சுற்றுப்பயணம் போனாங்க. எதுவுமே பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் எடுபடவே இல்லை. இப்போ சசிகலா பார்த்தீங்கன்னா கூவத்தூர் மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாரையும் விலைக்கு வாங்க போகிறதா சொல்கிறாங்க. ஸோ இதனாலே பார்த்தீங்கன்னா தீவிர அரசியலில் ஈடுபட்டிருக்கதாகவும் தகவல் வெளியே இருக்குது. ச இப்போ சசிகலாவோட சகோதரர் வச்சு தான் அதெல்லாம் காய் நகர்த்திட்டு இருக்காங்க. ஸோ சசிகலாவோட சகோதரர் திவாகர் எல்லார்ட்டையும் பேச்சுவார்த்தை நடத்தி முடிச்சிட்டாங்க. இது நவம்பரில் திருப்பியும் பார்த்தீங்கன்னா பொதுக்குழு கூட்டுவாங்க. ஸோ அந்த பொதுக்குழுவில் பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு நெருங்கிய வட்டத்தில் இருக்கவங்கள வச்சு பார்த்தீங்கன்னா அந்த பொதுக்குழு பிரச்சனை உருவாக்கி சசிகலா ஓபிஎஸ்குள்ளே கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் அதிகம்ன்றாங்க. ஸோ ஒரு இருபது எம்எல்ஏ பேச்சுவார்த்தை நடத்தி முடிச்சிட்டாங்களா. அதனால பார்த்தீங்கன்னா அந்த தீவிர அரசியல்னு சொல்கிறோம்ல, எதனால சொல்கிறோம்னா திவாகர் பார்த்தீங்கன்னா போயஸ் கார்டனில் தங்கிட்டாராம். அந்த அளவுக்கு தீவிரமாக பார்த்தீங்கன்னா வேலை பார்த்துட்டு இருக்கதா சொல்கிறாங்க. இது எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய நெருக்கடி உருவாயிருன்றாங்க. அதே மாதிரி திரு திருமாவளவன் மாநாட்டுக்கு கூட பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்படி எடப்பாடி பழனிசாமி போனால் வந்து கூட்டணிக்காண்டி தான் அலையிறான்ற மாதிரி ஒரு விஷயம் போயிடும். அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா கே பி முனுசாமி இல்லைன்னா ஜெயக்குமார், அதிகபட்சமாக யார் போவாங்க பார்த்தீங்கன்னா குட்டி எடப்பாடி ஆக திகழப்படுற ஆர்பி உதயகுமார் தான் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங்.